வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபி வட்டத்துக்கு உட்பட்ட புஞ்சைபுளியம்பட்டி ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். வாரந்தோறும் வியாழக்கிழமை காலையில் ஒரு அஞ்சு மணி அளவில் ஆரம்பித்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். இங்கே பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கான ஆடுகள், அறுப்புக்கான ஆடுகள் விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். வெளி சந்தைகளை விட இந்த சந்தையில் கொஞ்சம் ரேட் கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம் பேரம் பேசினா. ஓகே, அப்படியே உள்ளே போய் பதிவு பார்த்துருவோம் நண்பர்களே. இன்னைக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு. எடுத்தோன்னே பார்த்தோம்னா ரெண்டு குட்டியோட ரெண்டு ஆடு கொண்டாந்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு தான் அவருதான் அப்படியே டீட்டெயில் சொல்லிடுறீங்களா?
ஆ, நாங்கள் சத்தியிலிருந்து வரோங்கண்ணா.
நீங்க சத்தியில இருந்து வரீங்க, வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரி?
நான் வளர்த்தி கொண்டு வரேங்கண்ணா.
வளர்த்தி கொண்டாடுறீங்க.
ஆமாங்க.
சரி ஓகேண்ணா, ஃபர்ஸ்ட் இந்த ஆடு பார்த்துடலாங்க. இது என்ன தலையீத்துங்களா?
தலையீத்துங்கண்ணா.
தலையீத்து, அருமையான கிடா குட்டி.
அருமையான கடாய்ங்க. குட்டி
குட்டி அந்த இதுல செம்மி குட்டி.
செம்மி குட்டிங்கண்ணா. நீங்கள் கையில் பிடிச்சி மேய்க்கணுமா கட்டி மேய்க்கணுமெல்லாம் இல்லைங்க.
சரி
அது வாட்டு குட்டிங்கன்னா அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வருங்க. வெள்ளாமையெல்லாம் கிடைக்காதுங்க. நாங்கள் வெள்ளாமை கட்டுக்குள்ளே விட்டு தான் மேய்க்கிறோங்க.
சரி சரி, நல்லா பழக்கி வளர்த்திருக்கீங்க.
ஆமாங்க.
என்ன ரேட்னா வருது ஆடு குட்டின்னு?
ஆ, இது பதினாலு ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா.
அந்த ஆடு குட்டின்னு அந்த பின்னாடி ரெண்டு ஆடு குட்டி இருக்குல்ல, அது ரெண்டு பாஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க, குட்டி. அது பாஞ்சு ரூபாண்ணா கொடுத்துடலாங்கண்ணா. ஆமாங்க.
அது ரெண்டுமே கிடாய்ங்களா பிறவையா?
ஒரு கடாய்ங்கண்ணா, ஒரு பிறவைங்கண்ணா.
ஒரு கிடாய் ஒன்று பிறவை ஒன்று இருக்கு.
ஆமாங்க.
ரெண்டு வந்து பாஞ்சு ரூபாய்னா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
இந்த மாதிரி ஆடுகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணலாங்கண்ணா.
இது போக எத்தனை உருப்படிகள் வச்சிருப்பீங்க?
அண்ணா, நாங்கள் அப்பப்போ வாங்கிக்கிறதுங்கண்ணா, பெருசாக பண்ணுறது இல்லைங்க.
வளர்த்தி கொண்டாந்து சந்தையில வித்துறது.
ஆமாங்க,
நீங்க சந்தைக்கு வந்தாவே வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்கண்ணா.
சரி ஓகே.
சொல்லுங்க.
ரெண்டு பேரும் அது போக இதெல்லாமே விலை முடிச்சு கட்டி வச்சிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து பிறவை குட்டி. பதிமூணு ரூபா ரேஞ்சுக்கு மோதிக்கிட்டு இருக்காங்க. ஐயா வந்து தரமாட்டேன்ட்டாரு, அப்படியே பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்ம அப்படியே அந்தல போயிடுவோம். பெரிய பெரிய கடாய்களை வரத்திருக்கு இன்னைக்கு. இந்த சந்தையில வந்து அதிகமாக ஆடுகள் வராது. என்ன காரணம்னா வியாழக்கிழமை கொஞ்சம் இடனால, அது போக பார்த்தீங்கன்னா நிறைய வியாபாரிகள் இங்க வர்றதில்லை. ஐயா இதெல்லாம் என்ன ரேட்டுங்க ஐயா வரும் ஒண்ணு?
எந்த கடை வேணுங்க?
அதான் எப்படி டீட்டெயில் தான் யூடியூப் சேனல். வணக்கம் நீங்க எப்படி வியாபாரியா இல்லை வளர்த்தி கொண்டாடுறீங்க?
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க. வியாபாரி வியாபாரிங்க. ஆமாங்க.
என்னென்ன சந்தைங்கன்னு போவீங்க?
சந்தைங்க அன்னூறு ரூபாங்க, குன்னத்தூருங்க, புது சந்தைங்க. மறுபடியும் புளியம்பட்டி வருவோங்க. ஆமாங்க, வாரத்துக்கு நாலு சந்தைங்க. ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க? விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
இன்னைக்கு ஒரு முப்பது கொண்டு வந்தோங்க. ஆமாங்க. ஆமா, எல்லாம் நம்மள தாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுண்ணா?
இருபது ரூபாயிலிருந்து மே கீழே பதினாறு, பதினேழு, பாஞ்சு.
இந்த பொடி குட்டியெல்லாம்
பொடி குட்டியில ஆறு ரூபா வருங்க.
ஆறு ரூபா வரும்.
ஆமாங்க.
எல்லாமே வளர்ப்பு ஏற்ற குட்டி இருக்கு, அறுப்பு கேத்த குட்டி இருக்கு.
ஆ எல்லாமே இருக்குங்க.
இந்த தரத்துல ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்ட்ராக்ட் பண்ணிக்கலாங்க.
ரெகுலரா இங்க சந்தைக்கு வருவீங்க.
ஆமாங்க.
உங்களுக்கு நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி ரெண்டு பதினஞ்சு மறுபடியும் பாஞ்சு நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு.
ஊர்ல
ஊரு சத்தியமங்கலம்.
இதுல பெரிய தரத்துல கிடாய்க்கு, அதாவது கோயிலுக்கு கிடா வேணும்னா வாங்கலாமா?
கண்டிப்பா வாங்கலாம், வாங்க.
அது இருக்கு.
ஆ இருக்குங்க.
சரி, ஓகேண்ணா.
சரி. ஆ.
அது போக செம்மறியில வாங்கி கட்டிட்டாங்களாட்டு இருக்கு. பார்த்தா கர்நாடகா பிரீடு மாதிரி இருக்கு. சேடு அடிக்கரிஞ்சி இருக்கு. அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா செம்பரி பொட்டு, கொங்கு பொட்டுன்னு நினைக்கிறேன். கொங்கு பொட்டு ப்ளஸ் செம்பரி இருக்கு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்?
சொல்லு.
என்ன விலை வருங்க?
ஆறு ஒன்று ஒன்பது ரூபா வருண்ணா.
ஆடு ஒன்று ஒன்பது ரூபா. எல்லாம் அறுப்பு, எல்லாம் செனையாடு.
ஏழு ரூபாய் கேட்க கொடுக்க மாதிரி வச்சிருக்கிறோம்.
ஏழு ரூபா மட்டும் மோதிட்டு இருக்காங்க, கொடுக்கலன்னு வச்சிருக்கிறாங்க. சரி சரி, ஓனர் அவருதான். ஆ, எப்படி இந்த வாரம் விற்பனையெல்லாம் எப்படி போகுதுங்க ஐயா?
விற்பனை கொஞ்சம் சும்மா தானுங்க, கிடைக்கல.
சுமார்தான்.
ஆமாம், ரெவலாக தான் இருக்குது.
மழை பெஞ்சங்காட்டி அதிகமா ஆளு வரல.
ரொம்ப கம்மி கேட்குறாங்கன்னா ஏழு ரூபாய் கேட்க கொடுக்கலையும் வச்சிருக்கோம்.
வச்சிருக்கீங்க.
ஆ ஆ கணக்கு வந்தால் கொடுப்போம், கணக்கு வரலன்னா நம்ம மேயிட்டு அடுத்த.
சரி, ஓகேங்க ஐயா. போயிட்டு வேலை முடிஞ்சது. அப்படி பாத்தீங்கன்னா இதெல்லாமே வாங்கி கட்டிட்டாங்க நேரத்துலயே வந்து. அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா ஒரு செம்பரி?
இல்லைங்க, அவங்க வியாபாரி தான் கேட்கணும்.
வியாபாரி தான் கேட்கணும். நீங்க பட்டிக்காரரா வண்டிக்காரரா?
வண்டிக்காரர் வண்டிக்காரர்
யூனிஃபார்ம்ல வரலீங்களா நீங்க? சரி, ஓகேண்ணா. எல்லாமே வியாபாரி வாங்கி கட்டிட்டேங்கிறாங்க. அப்படியே நம்ம உள்ள போயிடலாம்.
போற மழை தான் எவ்வளவு ஆடு.
அப்படியே உள்ள வந்தோம்னா மேய்ச்சல் தரத்துல ஆடு பிளஸ் குட்டியோட கொண்டாந்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுதா?
ஆமாண்ணா, ஒரு குட்டி.
ரெண்டு குட்டியோட ஆடா? ஒரு குட்டி. அந்த ஒரு குட்டி
இது வேற குட்டி, இது வேற குட்டி.
இல்ல, இந்த பொடி குட்டி செம்மறி குட்டி.
அதுவும் கொடுக்கறது தான். செம்பு குட்டி.
அதான் யாருது?
அது ரெண்டா தான்.
உங்களுதா? என்ன ரேட் வருது?
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு வருது.
ரெண்டாயிரத்தி ஐநூறு. மேய்ச்சல் தரமா?
ஆளுக்கு போடணா
பால் கொடுக்கணும். சரி, அந்த ரெண்டு மேய்ச்சல் தர மாட்டிருக்கு. அது என்ன ரேட் வருதுமா?
ரெண்டு ஏழு ரூபா சொல்லுச்சுண்ணா.
ரெண்டு ஏழாயிரம். எத்தனை நாளான குட்டி இருக்கும் அது ரெண்டுமே?
இதுண்ணா அது ஒரு மூணு மாசம் இருக்குண்ணா.
மூணு மூணு மாசம். சரி, ஓகே. அப்படியே இந்த ஆடு இது என்ன தலையிட்டா?
தலையீத்து
தலையிட்டு குட்டியோட இருக்கு, கெடா குட்டி.
கடா குட்டி.
ஆஹ் இதுக்கு எத்தனை பல்லு? ரெண்டு பல்லு போட்டிருக்குமா?
பல்லே போடல, வலசு புள்ள இன்னும்
வலசு புள்ள. வயசுக்கு வந்தோடனே இடம் சேர்த்துட்டீங்களாட்டு இருக்குது.
சேத்துறதான வேலையே அப்புறம்
சரி சரி. இது என்ன ரேட் வருது ஆடு? ரெண்டு ஆடு எட்டு ரூபா சொல்றீங்க.
எட்டு ரூபா சொல்லுச்சுண்ணா.
ஆடு குட்டியுமே ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
இதுங்க இதுங்களா ஏழு ரூபான்னு கொடுக்க
ஆ, ஏழு ரூபான்னா கொடுத்துடலாம். சரி, ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாம்.
இல்ல நேரடியா வந்து பார்த்து வாங்கிக்கலாமா?
நேரடியா வாங்க. சந்தை சந்தை எல்லா சந்தைக்கு வாங்க.
வார வாரம் சந்தைக்கு வந்துருவீங்க. இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
குன்னத்தூர் வாங்க, புது சந்தை, அன்னூர், புளியம்பட்டி.
அவ்வளவுதான்.
எல்லாம் அரிய போவாங்க.
சரி, ஓகேண்ணா. இந்த மாதிரி ஆடுகள் வேணா நேரடியாக சந்தைக்கு வந்து வாங்கலாங்க இருக்காங்க.
குன்னத்தூர் வரதில்லை, வரமாட்டேன்.
அப்படியே உள்ள பார்த்தோம்னா மேய்ச்சல் தரத்துல மூணு குட்டி கொண்டாந்துருக்காங்க. ஆனா இது என்ன ரேட் வரும்?
மூன்று ரூபாய் சொல்லுவோம்.
மூணு ரூபா. எத்தனை மாசம் குட்டி இருக்குண்ணா? ரெண்டரை மாசம் இருக்கும். விலைக்கு இதை அனுசரிச்சு தருவீங்களா? அனுசரிச்சு தரலாம். இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கலாமா?
ஆள் பண்ணலாம்.
எந்தெந்த சந்தைக்கு போறீங்க?
எல்லா சந்தைக்கும் போவோம்.
எல்லா சந்தைக்கும் போறீங்க. அப்படியே உங்க நம்பர் சொல்லிருங்கண்ணா.
எண்பது பன்னெண்டு சைபர் ஒன்பது பதினேழு இருபத்தெட்டு பதினேழு இருபத்தெட்டு.
பதினாலு இருபத்தெட்டு. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
மூணு கொண்டாந்தும் ஒன்றும் விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை, எல்லாம் மழை காரணமா அதிகமா யாரும் வராம இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி சார். அது போக பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் வரத்திற்கு சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை. இங்க பாத்தீங்கன்னா பிறவைன்னு நினைக்கிறேன். ஆனா இது என்ன கெடாயா பிறவையா?
ஆடு
ஆடு. என்ன ரேட்னா வரும்?
இது வருங்க ஆறரை சொல்றாரு.
ஆறு ஐநூறு.
ஆ, ஏழு ரூபா சொல்லி ஆறரை சொல்றாரு.
ஏழு ரூபா சொல்லி ஆறு ஐநூறுனா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆமா,
இது எத்தனை வருஷம் இருக்குங்க? ஒரு வருஷம் இருக்குமா?
இல்லைங்க, ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், ஆ, ஒரு வருஷம் ரெண்டு மாசம் கூட இருக்கலாம்.
ஒரு வருஷம் இருக்கும். ஒன்றரை வருஷத்துக்குள்ள இருக்கும். சரி சரி.
என்ன பண்ண
ஆறு ஐநூறுனா ஃபைனல் முடிக்கலாம். செனையாக்கு இது இருக்கா?
இல்லைங்க,
இன்னும் செ செனை இல்ல.
குட்டி போட்டு குட்டி போட்டது தான் இப்ப சனை இல்லைங்க.
ஆ, இப்ப செனையில வரட்டாடுதா?
ஆமா
நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா,
இந்த மாதிரி ஆடு இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா இல்ல சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாமா?
ஆ பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஆமா,
எத்தனை உருப்படி இருக்கும்?
நாங்க வியாபாரி தான், வாங்கி விற்கிறவங்க தாங்க.
அதெல்லாம் சொல்ல வாங்க விற்க.
அதான் வாங்கி விற்கிறவங்க
நூறு உருப்படி வேணாலும் வாங்கலாம் வாங்கலாம்.
வாங்கலாம். இதுல பெரிய பெரிய ஆடுகள், கடாய்கள் அந்த மாதிரி வேணாலும் வாங்கலாம்.
ஆ வருங்க. ஆ
உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
ஆ போட்டுக்கோங்க.
சொல்லுங்க.
தொண்ணூறுங்க, தொண்ணூத்தி அஞ்சு, அறுபத்தி ரெண்டுங்க, எண்பத்தி ஒன்பது, இருபத்தி ஆறு.
இருபத்தி ஆறு. பேருண்ணா?
பேருங்களா? முருகேசுங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆ ஈரோடு மாவட்டம்.
எந்த ஊருங்க? ஈரோடு மாவட்டம். அங்க ஊருக்கே வந்து கூட வாங்கிக்கலாம் வேணும்னா.
ஆ
டைரக்டா வாங்கலாம். இது ஃபார்ம் மாதிரி வைக்கிறவங்களாம் டைரக்டா வேணாலும் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாங்க.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.